தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் டென்த்து ஷெட்யூல் படி அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அக்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் பாரதிய ஜனதா கட்சியில் அவர் சேர்ந்து விட்டார். அவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் இணைய வழியில் ஒரு தகவலை சட்டப்பேரவைத் தலைவருக்கும் சட்டப்பேரவையினுடைய முதன்மை செயலருக்கும் அனுப்பியிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்களும் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தினை தன்னுடைய கைப்பட எழுதி இணைய வழியில் என்னுடைய கவனத்திற்கும் சட்டப்பேரவையினுடைய முதன்மை செயலர் அவர்களுடைய கவனத்திற்கு அனுப்பினார்கள். இரண்டு செய்திகளையும் என்னுடைய கவனத்திற்கு முதன்மை செயலாளர் அனுப்பி வைத்தார்கள். அதை நான் பரிசீலனை செய்து பார்த்ததில் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் விஜயதரணி அவர்கள் முறைப்படி தன்னுடைய கைப்பட பதவி விலகல் கடிதத்தை கொடுத்திருப்பதையும் தெரிந்து கொண்டேன். மேலும் மாண்புமிகு உறுப்பினர் விஜயதரணி அவர்கள் இன்று காலை தொலைபேசியிலே என்னை அழைத்து, நான் தான் அதை என் கைப்பட எழுதி அனுப்பியிருக்கின்றேன், நான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் நான் இணைந்து விட்டேன். ஆகவே காங்கிரஸ் கட்சியினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நான் விலகுகிறேன் என்பதை தொலைபேசி வாயிலாகவும் என்னுடைய கவனத்திற்கு சொன்னார்கள். நான் அவரிடம் சட்டப்படி ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தேன். அதன்பின் சட் அவர்கள் இருவருடைய கடிதத்தை ஆய்வு செய்து பார்த்ததில் முறையாக பதவி விலகல் கடிதத்தை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கியிருப்பதை நான் பார்த்து தெரிந்து கொண்டேன். ஆகவே அதன் அடிப்படையில் அவருடைய பதவி விலகல் விலகலை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.